ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ஒரு சூப்பரான இந்த நெட் கிளாத்தை பேக் சைடில் யூஸ் பண்ணி ஒரு ஃபேன்சியான டிசைன் பிகினர்ஸ்க்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பேக் சைடு தட்டு 11 இன்ச்சு, 11.5ல் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே மடித்து வச்சுருக்கேன். உயரம் பார்த்திங்கன்னா 14.25, அவ்வளோதான் உயரம். 14.25 நம்ம ஒரு மார்க் போட்டுடுவோம். அடுத்தது கழுத்தினுடைய அகலம். கழுத்தினுடைய அகலம் பார்த்திங்கன்னா 2.75. இல்லை, இந்த ப்ளவுஸுக்கு வந்துட்டு ஷோல்டரோட அகலம் தேவைப்படும். ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா 14. அவங்களுக்கு இந்த நெட் பேட்டர்ன் ப்ளவுஸுக்கு ஷோல்டரோட அகலம் தான் தேவைப்படும். மேலே வந்து போட் நெக்கில் இதை வெட்டணும். அதனால் ஷோல்டரோட அகலம் எடுத்து அதை ரெண்டாக மடிக்கும்போது 7.25 வச்சுருக்கேன். இப்போது கையினுடைய ஆம்கோல் உயரம், இந்த ஷோல்டரோட அகலம் இங்கே ஜாஸ்தி ஆகும்போது இந்த ஆம்கோல் உயரம் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண வேண்டி வரும், சரிங்களா? இதில் வந்து நான் 6 வச்சுருக்கேன் இந்த சைஸ்க்கு. இந்த 6ல் இதை ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இவங்களோட ஷோல்டரோட அகலம் 3 இன்ச்சு. இப்போ இந்த 3 இன்ச்சிலிருந்து போட் நெக் ப்ளவுஸ் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, மேலே நெட் கிளாத்துக்கு இந்த 3.5 இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிடணும். இது போட் நெக்கு, இது நெட் கிளாத்தில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போது இது நார்மலாக இவங்களோட ப்ளவுஸ்னோட நெக் பேட்டர்ன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு. இவங்களுக்கு இதில் வந்து ஒரு டிசைன் வச்சு வெட்ட போகிறோம். இதை நல்லா நம்ம ரவுண்டாக இது பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக ரவுண்ட் கழுத்தில் சொல்லித்தரேன், இன்னொரு நாளைக்கு ஸ்கேலப் டிசைனில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இன்றைக்கி ரவுண்ட் கழுத்தில் இதை வச்சு இதில் ஒரு ரவுண்டு நீங்கள் வந்து நெக் பேட்டர்ன் போட்டுடுங்க. இது ப்ளவுஸில் இந்த கிளாத்தில் நம்ம கட் பண்ண வேண்டியது. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நெக் பேட்டர்ன் நெட்டு, சரிங்களா? இது வந்து இந்த அளவில் வச்சுருவோம். கரெக்டான அளவு தான் துணி இருக்குது, நெட்டு, சரிங்களா? ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன், கவனிச்சுக்கோங்க. இப்போது சென்டராக மடித்து ரெண்டாக மடித்து இருக்குது. இதில் வந்து நம்ம போட் நெக் கட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணினது தெரியுது உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் மேலே இன்னொரு மார்க் கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும், இதை வந்து போட் நெக்கில் கட் பண்ணிக்கணும்.
இந்த கீழே இருக்கிற பகுதியை வந்து நம்ம வந்துட்டு ரவுண்ட் நெக்கில் கட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் மெத்தடு, மிஸ் பண்ணிடாதீங்க, கவனிங்க. இப்போ நான் இதை வந்துட்டு போட் நெக் மார்க் பண்ணின அளவுக்கு இந்த நெட் பேட்டர்னை கட் பண்ணி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், இதை அந்த பக்கம் வச்சுருங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் இருக்கிற நெட்டு இந்த இதுக்கு நீங்கள் என்ன அளவுக்கு கட் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ இந்த அளவில் இதை கட் பண்ணிடுங்க. இதுதான் கட் பண்ணுற மெத்தடு. இது கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இந்த ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். இன்றைக்கி சிம்பிளான மெத்தடு இன்றைக்கி சொல்லித்தரேன். ஸ்கேலப் டிசைனு, அதுலேயே பைப்பிங் விற்கிறது, அதெல்லாம் வந்துட்டு இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைமு தைக்கிறதுனால அப்படியே விட்டுடலாம். நான் இந்த ரவுண்ட் கழுத்தே பண்ணலாம். வலு வலு வலுவலுன்னு துணியாக இருக்குது, கொஞ்சம் கட் பண்ண சிரமமாக தான் இருக்குது, கவனிச்சுக்கோங்க. இதையும் நம்ம எக்ஸ்ட்ராவே துணி நான் விட்டுருக்கேன். இது 11 இன்ச்சு தான் சுற்றளவு, நான் 11.5 இன்ச்சு அந்த மாதிரி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போது இந்த நெட் கிளாத்தில் நம்ம ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த நெட் கிளாத் தைக்கும்போது நீங்கள் வந்துட்டு வயலட் கலர் நூல் யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போது நம்ம வழக்கமாக கழுத்துக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்துட்டு கழுத்து எப்படி தைப்போமோ அதே மாதிரி இந்த வயலட் கலரில் லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. கீழே வைங்க, வச்சு ஒரு ஃபினிஷ் கொடுத்துருங்க. இது நம்ம ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் தைக்கும்போது கொஞ்சமாக மீதியாகிற துணியை எடுத்து கூட இந்த மாதிரி நெட் பேட்டர்ன் துணிகளுக்கெல்லாம் நாம் யூஸ் பண்ணி நம்ம ஒரு டிசைன் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நெட் கிளாத்துலலாம் கவுனெல்லாம் தைக்கும்போது கொஞ்சம் மீதியாகுது, தூக்கி தூக்கி எரியாதீங்க. எடுத்து வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாரிக்கு உங்களுக்கு மேட்சிங் ஆகும்போது நீங்கள் இதை வச்சு ஒரு டிசைன் பண்ணி நீட்டாக கொடுக்கலாம், அழகாகவும் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் டெய்லர்களுக்கான டிப்ஸு. நம்ம இது வழக்கம் போல் கழுத்து எப்படி தைப்போமோ அதே மெத்தட் தான். கீழே வச்சு தைச்சிருக்கேன். இப்போ மேலே வந்து அடுத்தது இந்த மாதிரி மடக்கி ஒரு தையல் போடுறேன். சரிங்களா? நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு போடுவோம் இல்லையா, அதை விட ஒரு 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 பாயிண்ட் அந்த மாதிரி அளவுக்கு அகலம் இருந்துச்சுன்னா ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும். ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் ஒரு பாயிண்ட் ஜாஸ்தி வச்சுருக்கேன். கழுத்தினோட ஃபினிஷிங்காக ஒரு பாயிண்ட் ஜாஸ்தி வச்சுருக்கேன். நெக் பேட்டர்னை எதையுமே இழுத்து பிடிக்காமல் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி இதை முடிச்சோன்னே நம்ம நூல் வந்து வயலட் கலர் நூலை மாற்றிட்டு நம்ம அந்த நூல் போட்டுக்கணும். நூல் மாற்றுறதுலையும் கவனமாக இருங்க எப்போவுமே. அடுத்தடுத்த கலருக்கு தகுந்த நூல் மாற்றிடணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும் லுக் வைஸ் உங்களுக்கு. இதனோட ஹேண்ட் எப்படி தைச்சிருக்கேன் அப்படின்றதையும் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு ஹேண்டு டிசைனு இதே நெட் கிளாத் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அதையும் பாருங்கள். இந்த ரெண்டையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி அது கைக்கு வச்சு இதை கழுத்துக்கு வச்சு தைச்சி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ட்ரெண்டியான ப்ளவுஸு நீங்களும் தைக்கலாம், ட்ரெண்டியான ப்ளவுஸ் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? பயப்படாதீங்க, கவனமாக பார்த்துக்கோங்க எப்படி தைக்கிறேன் அப்படின்றத. நிறுத்தி இழுத்து பிடிக்காமல் கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு இந்த வயலட் கலரில் நூலில் நம்ம தைக்க வேண்டிய வேலைகள், நெக் பேட்டர்னை தைக்க வேண்டிய வேலைகள் முடிஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். சரிங்களா? எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நூலை உடனடியாக மாற்றிருங்க, கலரை மாற்றிருங்க. கலரை மாற்றிட்டு நம்ம தைக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டான லெவலாக வரும். சரிங்களா? நான் இன்றைக்கி பைப்பிங்கோ வேறு எதுவுமே வைக்க போகிறதில்ல. உங்களுக்கு சிம்பிளாக மேலே லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட் வீடியோ உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் காமிக்கிறேன் அப்படின்றதுனால முதல் முதல் தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியான பேட்டர்னாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இதுலேயே நம்ம ஸ்கேலப் டிசைனு, பைப்பிங் வச்சு அதுக்கப்புறம் பண்ணுறது, ஃபினிஷ் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம்லேயே ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால் நான் சும்மா ஒரு இதை வச்சு முடித்து மேலே ஒரு லேஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரியான ஒரு டிசைன் நான் உங்களுக்கு இப்போது கற்றுக் கொடுக்குறேன். சரிங்களா? நான் நூல் மாற்றிக்கிட்டேன். அடுத்தது நெக் பேட்டர்ன் எடுத்துக்குவோம். வழக்கமாக நாம் தச்சு திருப்புவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தச்சு திருப்பிக்கலாம். இப்படி வச்சு தைச்சு திருப்பி எடுத்துடலாம். 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப உள்ளே கொண்டுட்டு போயிடாதீங்க, கழுத்து ரொம்ப அகலமாயிடும். அப்படியே 1/4 இன்ச்சில் இந்த வளைவுகள் வர்ற இடத்துல எல்லாம் இந்த வளைவு எப்படி இருக்கோ இப்படியே திருப்புங்க. துணியை திருப்பி கொடுங்க இப்படி லைட்டாக, அழகாக அந்த ஃபினிஷிங் வரும் உங்களுக்கு. சரிங்களா? சரியா எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே நீங்கள் திருப்பிட்டு வரணும். தைச்சாச்சு. இப்போது நம்ம இந்த கார்னர்லலாம் கட் பண்ணி கொடுப்போம் இல்லைங்களா வழக்கமாக, அந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணுங்கள். அங்கங்கே இந்த வளைவுகள் இருக்கிற இடங்கள்ல லைட்டாக கட் பண்ணிங்கன்னா நீங்கள் திருப்பி தைக்கும்போது ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா ஈஸியாக நல்லா இருக்கும் திருப்பி தைக்கிறதுக்கு உங்களுக்கு. சரிங்களா?
இப்போது மேலே நான் ஒரு படிமான தையல் போடலாம். இது நம்ம ஆல்ரெடி முன்னாடியே எப்போவுமே ஸ்டிச் பண்ணுற சேம் மெத்தடு தான். இந்த இடமெல்லாம் உங்களுக்கு இதிலெல்லாம் ஒன்றும் கன்ஃபியூஸ் வரவே வேண்டியதில்லை. சரிங்களா? நான் அடுத்து அந்த பேட்டர்னை எப்படி வச்சு இதில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் உங்களுக்கு மெயின் தேவை. சரிங்களா? இதை கரெக்டாக கொண்டுட்டு வந்தீங்கன்னா தான் அது கரெக்டாக வரும். அதுலேயும் கவனமாக வச்சுக்கோங்க. இது நீங்கள் கோணையாக இழுத்த மாதிரியோ நெக் பேட்டர்னை, இதுக்கு நீங்கள் நெக் பேட்டர்ன் வந்து பாட் நெக்கு அந்த மாதிரி வேறு வேறு நெக்கு, ஸ்கேலப் டிசைனு அந்த மாதிரி கூட வெட்டுறவங்க வெட்டிக்கலாம். அந்த ஸ்கேலப் டிசைனெல்லாம் வெட்டினீங்கன்னு சொன்னால் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? வச்சுட்டு இந்த ஷோல்டரையும் நான் ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ நம்ம கழுத்தினோட ஃபினிஷிங் வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்கு. கீழே இடுப்பு பகுதியை அப்புறமா பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது இல்லைங்களா? இப்போது இந்த நெக் பேட்டர்னை எடுத்து நம்ம இதில் வைக்கணும். இப்படி வச்சு பின் பண்ணணும். ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் பின் பண்ணிக்கிறதுக்கு பின் கையில் எடுத்துக்கோங்க. பின் பண்ணி தைச்சிங்கன்னா தான் இந்த ரவுண்டு வந்து நீங்கள் கரெக்டான லெவலில் தைக்க முடியும். சரிங்களா? இதுதான் கரெக்டான உயரம். பக்கத்தில் வச்சுக்கலாம். இங்கே இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், இந்த ஷோல்டர் தான் கரெக்டான அளவு. இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு பின் பண்ணிடுங்க ஷோல்டர் பக்கத்தில். அதே போல் கரெக்டாக நேராக வைங்க. இதுலேயும் இந்த இடம் தான் கரெக்டான இடம். இது எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி. நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி வெட்டிட்டு கூட நீங்கள் பின் பண்ணுங்கள், சரியாக வரும். சரிங்களா? இதுதான் கரெக்டான இடம். இந்த இடத்துலையும் நம்ம ஒரு பின் பண்ணிடுவோம் நகராமல் இருக்கிறதுக்காக. அடுத்தது சென்டர். சென்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இல்லைங்களா? இந்த இடத்துல கரெக்டாக துணியை நேராக வச்சுக்கோங்க. மெட்டீரியலெல்லாம் ஒரு வாட்டி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துலையும் நீங்கள் ஒரு பின் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போது பின் பண்ணிவிட்டு நம்ம இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்போம். இப்படி நகராமல் வேணும்னா உங்களுக்கு இன்னொரு இடத்துலையும் கூட நீங்கள் பின் பண்ணிடுங்க, நகராமல் இருக்கிறதுக்கு சேஃபாக இருக்கும்.
சரிங்களா? ட்ரெண்டியான மாடல், ஆனால் ஈஸியாக கற்றுத்தரேன் நான் உங்களுக்கு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருமே தைக்கலாம். இதை வந்து பிகினர்ஸும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் உங்களுக்கு சிம்பிள் மெத்தடில் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கழுத்தை சுற்றி மூக்கு சுற்றி தொட்டும் காமிப்பாங்க. ஆனால் நான் சொல்லி கொடுக்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். இந்த நெக் பேட்டர்ன் கரெக்டாக வெட்டிடணும். நெக்கை வச்சு தைக்கும்போது கரெக்டான இடத்துல வச்சு நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிடணும். அவ்வளோதான் இதில் இருக்கிற வேலையே. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஓரத்தில் பைப்பிங் கொடுக்குறவங்களா இருந்தால் பைப்பிங் கூட கொடுத்துருக்கலாம். நீங்கள் பைப்பிங் தேவையில்லை, ஸ்கேலப் டிசைன் வைக்கிறவங்களும் இந்த நெக் பேட்டர்னை ஸ்கேலப் டிசைனாக வச்சுருக்கலாம். இப்போ வந்து நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல துணி ரெண்டாக மடிஞ்சிருக்கு, அதை நான் கரெக்ட் பண்ணி விடுறேன். அதனால தான் இந்த இடத்துல அதையும் செக் பண்ணிக்கணும். இது துணி கம்மியாக இருந்ததுனால நான் நடுவில் ஒரு ஜாயிண்ட் கொடுத்து இதை ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து தைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாகவே உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? நான் வந்து இது ஒரு கவுன் ஸ்டிச் பண்ணின மெட்டீரியலில் இந்த சாரிக்கு மேட்சாக என்கிட்ட இருந்ததுனால நான் இதை ஜாயின் போட்டு யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துணிங்க வந்து இந்த ஜாயிண்ட் இல்லாமையே உங்களுக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. கரெக்டாக நேராக வச்சுக்கிறேன் அங்கங்கே. ஓகே, இந்த ஷேப் வந்து மாறிடக்கூடாது. சரிங்களா? இது வந்து சில்வர் கலர் ஜரிகை இருக்கிற சாரீ, அதனால் நான் இது மேலே சில்வர் கலரில் ஒரு லேஸ் வந்து வச்சு நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். அதனால தான் நான் இதுக்கு எதுவும் பைப்பிங் எல்லாம் கொடுக்கல. லேஸ் கேட்டிருக்காங்க அவங்க, அதனால் நம்ம இதில் ஒரு லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பின்களை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு லேஸ் வந்துட்டு என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் நூல் மாற்றணும். இப்போது இந்த நூல் மாற்றுறதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. அப்பப்போ அப்பப்போ நூல் மாற்றிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? ஒரே கலரில் நீங்கள் போட்டு ப்ளவுஸை முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நல்லா வராது. இப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் இப்போது மேலே இருக்கிற நூல் மட்டும் அந்த லேஸ் கலரில் சில்வர் கலரில் மாற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம லேஸை வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லேஸ்க்கு எப்போவுமே டபுள் ஸ்டிச் போடணும்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு தையல் போட்டதோட உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்படியே கரெக்டாக இந்த எஜ்லேயே வச்சு லேஸ் வந்து இழுத்து பிடிச்சிடக்கூடாது, லைட்டாக வச்சு தச்சு கொண்டு வாங்க. இந்த மேலே நம்ம ரெண்டு தையல் போட்டிருக்கிறதெல்லாம் இப்போ நம்ம லேஸ் வைக்கும்போது தெரியாது, சரிங்களா? லேஸ் தேவை வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளவுஸை பேட்டர்ன் முடிக்கும்போது பைப்பிங் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நெட் கிளாத்தை வச்சு தைச்சிங்கன்னா அதுவும் ஒரு சிலருக்கு கரெக்டாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து லேஸ் வச்சா பிடிக்கும். உங்களோட கஸ்டமருக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்த ஃபினிஷ் பண்ணி கொடுங்க. மெதுவாக நிறுத்தி அந்த ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். தேவையான அளவு இது ஃப்ரண்ட்டுக்கும் சேர்த்து நான் லேஸை கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சோடனே அதையும் அப்படியே சேர்ந்தா மாதிரி லேஸ் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், அதனால் சரிங்களா? இப்போது இந்த நெக்னோட ஃபினிஷிங்கை நீங்கள் பாருங்கள். ஈஸியாக நீங்கள் பிகினர்ஸும் ஸ்டிச் பண்ணி கற்றுக்கிற மாதிரி எவ்வளோ ஈஸியாக அழகான ஃபேன்சி டிசைனு உங்களுக்கு வந்துருச்சு இல்லைங்களா? நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கிற அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.